Hi friends, welcome to Sai Hi-tech Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து மருகு செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மருகு செடியை நம்ம எப்படி ப்ரொபகேஷன் பண்ணுறோம், ஸோ ஒருத்தர் நமக்கு வந்து பாட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி பாட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மருகு செடியானது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மூலிமா தான் ரெடி ஆகுது. இதில் வந்து ஒரு ட்ராபேக் என்னன்னு பார்த்திங்கன்னா, பூ பூத்து முடிஞ்சதுன்னா அந்த செடி வந்து இறக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ஸ்டெம்மை வந்து நீங்கள் கிள்ளி த்ரீ டு ஃபோர் சென்டிமீட்டர் அளவில் ஸ்டெம் எடுத்து ஒரு சின்ன ஒரு ஒரு மூணுக்கு அஞ்சுன்ற பேக் ஏதாவது வச்சுருந்தா அதில் பண்ணலாம். இல்லை த்ரீ இன்ச் பாட் இருந்தால் கூட அதை வந்து நிழலான பகுதியில் இந்த ஸ்டெம்மை கட் பண்ணி நீங்கள் ப்ரொபகேஷன் பண்ணலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு சென்டிமீட்டர் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியிலிருந்து அந்த டிப் பண்ணணும். ஓகேங்களா? அந்த மண்ணில் டிப் பண்ணணும். அப்போ தான் அந்த செடி நல்லாவே க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேடம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. சார் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மருகு பிளான்ட் வேணும் சார், அந்த மருகு செடி வந்து எனக்கு டுவெல் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்கில் போட்டு கொடுங்க, ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம என்ன பண்ணோன்னா அந்த மருகு செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டுவெலுக்கு டுவெல்ன்ற பேக்கில் வந்து ஒரு நாலு செடி வச்சு பாட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி செடிகள் வேணும்னா நாங்களும் உங்களுக்கும் பாட் பண்ணி நாங்கள் த்ரீ டு ஃபோர் டேஸ் எங்கள் கையில் வச்சுருந்து தான் அனுப்ப முடியும். ஏன்னா நம்ம நம்ம வச்சுருந்தா தான் அந்த மண் வந்து செட்டில் செட்டில்ட் ஆகும். அப்போ தான் உங்கள் கையில் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம பார்சல் சர்வீஸில் அனுப்புறதுனால என்ன ஆகுன்னா செடிகளை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு வரணும் இல்லையா? அதனால தான் நம்ம த்ரீ டு ஃபோர் டேஸ் நம்ம வச்சுருக்கணும். எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே சரி, நானுன்னு இல்லைங்க, எந்த ஒரு நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணாலுமே செடிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பாட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னாவே த்ரீ டு ஃபோர் டேஸ் அங்கேருந்து தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் செடிகளை வந்து மண் இருந்தால் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் அதை வந்து நீங்கள் பாட் பண்ணிக்கலாம். பாட் பண்ண பிறகு வந்து பார்த்திங்கன்னா maximum two to three days வந்து ஷேடு பிளேஸில் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். என் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து ஷேடான பிளேஸாக இருந்தாலும் சரி, வெயிலான அந்த பிளேஸாக இருந்தாலும் எந்த செடி எந்த இடத்துல வைக்கணும், எப்படி வளரும் அப்படின்றது எனக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கிறனால நான் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வெயிலே வச்சுருக்கேன். சரிங்களா? பார்த்திங்கன்னா இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா ஒரு வாசனை திரவமாக பயன்படுத்துறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அதிகமாக வந்து மக்கள் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சுருந்தா எனக்கு வந்து அதிக விதமான வாசனை தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும், அதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் உள்ள செடிகள் நம்மக்கிட்ட நம்ம நர்சரியில் ஏராளமாக இருக்குங்க. ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வகையான மருத்துவ குணமுள்ள செடிகள் நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் ரேரான பிளான்ட்டாக இருந்தாலுமே அதை நீங்கள் எங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா ஸோ இருக்கா இல்லையான்றதை நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். நம்ம நர்சரியில் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து உங்களுக்கு பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். எங்களுடைய உழைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நீங்கள் நம்ம நர்சரியில் ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு நம்பிக்கையான முறையில் ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா அந்த நம்பிக்கையை வந்து காப்பாற்றுற வகையில் நாங்களும் சிறப்பான முறையில் அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் எப்போ வேணாலும் நான் எங்களுடைய நர்சரிக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த வேலையை ப்ராப்பராக செஞ்சு உங்கள் கையில் ஹேண்ட் ஒர்க் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ஒரு மிக எளிமையான முறையில் ஒரு கார்டனை மேக் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கூட நாங்களும் டேரெக்டாக வந்து பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். மோஸ்ட்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் திருப்பூர் இந்த ஏரியாவில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பொள்ளாச்சி, அவினாசி இந்த மாதிரியான ஏரியாவில் நாங்கள் ஆல்ரெடி செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரியான வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நியரஸ்ட்டில் வந்து கூட நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு நல்ல தரமான செடிகளாக இருந்தாலும் சரி, நீங்களே கூட கார்டன் மேக் பண்ணுறதா இருந்தாலும் I can support for you. ஓகேங்களா? எப்போவுமே உங்களுக்கு வந்து என்னால் சப்போர்ட் பண்ண முடியும். நீங்கள் வெளியில் போய் வாங்குறதுக்கும் நம்ம நர்சரியில் ஒரு பொருளை வாங்குறதுக்குமே வித்தியாசம் தெரியும். அதிக எக்ஸ்பென்ஸ் இல்லாமல் மிக குறைந்த விலையில் நம்ம ஒரு கார்டனை மேக் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வெயில் அடிக்கிற காரணத்தினால பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா செடிகளை பராமரிப்பு பண்ணலைன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த ஜூனில் வந்து நிறைய விதமான செடிகள் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் கம்பல்சரி செடிகளுக்கு ரெண்டு டைமில் நீங்கள் தண்ணி கொடுங்க. தண்ணி கொடுத்தா ப்ராப்பராக கொடுங்க. தண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வேகமாக கொடுத்துட்டு வேகமாக நம்ம போகணும்னு நினைக்க வேண்டாம். அது செடிங்க, செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக தண்ணி கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா அது ட்ரை ஆகிடும். பெரிய செடியாக இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கும், ஏதாவது ஒரு வகையில் கூட அது பொழைச்சிக்கும். சின்ன சின்ன செடிகளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ட்ரை ஆகிடும். உங்களுக்கு இல்லைங்க, எனக்கும் தான் சேர்த்து சொல்கிறேன். அது நம்மளும் அனு நம்ம அனுபவித்த விஷயத்தை தான் உங்கள் கையில் சொல்கிறோம். ஏன்னா நம்ம பண்ணுற தப்பு நீங்களும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக. நர்சரியை பொறுத்த வரைக்கும் இப்போ அடிக்கிற வெயில் அளவுக்கு அதிகமாக இருக்கிறனால க்ரோ பேக்கில் நம்ம சின்ன சின்ன பையில் தானே வச்சுருக்கோம் செடிகளை. இந்த செடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தண்ணி விடலைன்னா என்ன ஆகுதுன்னா கருகி போகுது, இலையே மொத்தம் டோட்டலாக கருப்பாகுது. அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா ப்ராப்பராக செடிகளுக்கு தண்ணி விடுங்க. உர பயன்பாடை வந்து நீங்கள் பெருசாக பயன்படுத்தினாலும் கூலிங்கான பொருளை பயன்படுத்தலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹியூமிக் யூஸ் பண்ணலாம், சீவீடு யூஸ் பண்ணலாம், அப்புறம் என்பிகே கூட யூஸ் பண்ணலாம். டிஏபிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா அதிகமான டிஏபி யூஸ் பண்ண வேண்டாம். ஏன் சொல்ல வரேன்னா வெயில் அதுவும் ஹீட்டு ரெண்டுமே செடி எல்லாம் சேர்ந்து பர்ன் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் லிமிட்டாக யூஸ் பண்ணுங்கள். எது யூஸ் பண்ணாலுமே லிமிட்டாக யூஸ் பண்ணுங்கள். செடி அக்செப்ட் பண்ணதான்னு வாட்ச் பண்ணுங்கள். நிறைய விதமான விஷயத்தை நம்ம இந்த இடத்துல கற்றுக்கலாங்க. ஒரு கார்டனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய விதமான விஷயத்தை கற்றுக்கலாம். ஒரு கார்டனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டிங்கனாவே குருவிங்கள், பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி, பூச்சிங்க, நிறைய விதமான இது அப்சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கார்டன்ன்றது ஒரு அற்புதமான விஷயம். அதை நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிறப்போ உங்களுடைய இதுவுமே ரொம்ப ரசிக்கலாங்க. ஒரு கார்டன் இருந்தால் நீங்கள் ரசிக்கிறதுக்கான ஒரு இடம் தான் அது. நீங்கள் எவ்வளோ தான் பணம் கொடுத்து வாங்கினாலுமே வேறு இடத்துல போய் ஸ்பெண்ட் பண்ணாலுமே அது ஒரு இடத்தோட ஒரு நாளோட நம்ம முடிஞ்சிடும். அதே இடத்துல நம்ம லீவிங்காக இருக்க முடியும்னா முடியாது. அதனால நீங்கள் இருக்கிற பிளேஸில் உங்களால் என்ன உருவாக்க முடியும் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எங்கள் நர்ஸில் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு கார்டனை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலுமே நீங்கள் கூப்பிடுங்க. ஈவினிங் டைமில் கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கான டைமை கொடுத்து நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நம்ம நர்ஸில் பார்த்திங்கன்னா எல்லா விதமான பொருளுமே கிடைக்கும், ரொம்பவே சீப்பாக கிடைக்கும்.
ஒரு பொருள் நம்ம நர்சரியில் நீங்கள் வாங்குறீங்கன்னா அதுக்கான அதுக்கான தரமானதாக இருக்கும். நம்ம அடிக்கடிக்க தரமானதுன்னு சொல்ல இது பண்ணிக்கல. நம்ம கொடுக்குற பொருள் ரொம்ப நீட்டாக இருக்கும், விலையும் குறைவாக இருக்கும். நீங்கள் வெளியில் போய் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறதை விட நம்ம நர்சரியில் ஒரு தரமான பொருளை நீங்கள் ஆன்லைனில் நம்பி வாங்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலுமே நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர், ப்ரொபோஷனல் கொரியர், அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் இதில் அனுப்புவோம். நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கொரியர் சர்வீஸில் வேணும், என்ன பிளான்ட் வேணும், நீங்கள் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கணும். கம்பல்சரி சேஞ்ச் பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே சிரமம் தான். எந்த ஒரு நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் முன்கூட்டியே பிளான் பண்ணிவிட்டு அப்புறமா ஆர்டர் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் Sai HI-TECH Nursery நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ரோ ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இதை பாட் பண்ணி டூ டேஸ் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு மண் வந்து நல்லாவே செட்டில்ட் ஆகிடுச்சிங்க. இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பீட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா தண்ணி அப்சர்வ் பண்ணும். ஸோ அதுக்காக தான் நம்ம கொக்கோ பீட் யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணுங்கள். நம்ம நர்சரியில் கொக்கோ பீட் இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நம்ம நர்சரி சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.